ராஜனா வாங்க, ராஜனா வாங்க.
சரிப்பா.
கொண்டு இந்த ராகுல் காந்தியின் பிறந்த நாள் விழாவை நமது மாவட்ட தலைவர் CS Muralidharan அவர்களை தலைமையேற்று நடத்தி.
நமது அருமை இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய 54வது பிறந்தநாள் விழா. கடந்த தேர்தலில் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை காங்கிரஸ் பேரியக்கத்திற்காக தன்னை தானே வருத்தி கொண்டு நடைபயணத்தை மேற்கொண்டு தேர்தல் பிரச்சாரமும் காங்கிரஸ் கட்சியை வளர்ச்சியை அடைய செய்ய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு செயல்பட்டு தேர்தல் முடிவுகள் நாம் ஆட்சி பொறுப்பை ஏற்க முடியாவிட்டாலும் கூட கடந்த 2000 காங்கிரஸ் பேரியக்கம் ஆக்கப்பூர்வமான ஒரு எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை இன்றைக்கு இந்தியா முழுவதும் காங்கிரஸ் தொண்டர்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். நமது தலைவருடைய பிறந்த நாள் விழா இன்றைக்கு எழுச்சி விழாவாக கொண்டாடப்படுகிறது. ராகுல் அவர்களும் மற்றும் ரெனிஷ் பாபு, சுரேஷ், ஜேம்ஸ், தூத்துக்குடி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் எனது இதயம் கனிந்த நன்றியினை தெரிவித்து
கொஞ்சம்.
பிரதமர் ராகுல் காந்தி, தன்மான தலைவன் ராகுல் காந்தி, என்று முடிசூடா மன்னன் ராகுல் காந்தி. ஐயா, அந்த பிளேட் அடியா, பிளேட்டை வச்சு அப்படி கொடுங்க, கட் பண்ணுங்க. ராகுல், அப்படி பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. பீஸ் வெட்டியா அப்படி கட் பண்ணி.
அப்படி இங்கே பாருங்கண்ணா. ஆ, ரைட்.
சரி.
அப்படியே நம்ம கட்சிக்காரங்களை கொடுங்க, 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 கொடுங்க. கேஷ் செக் ரூபாய் வழங்குகிறார்கள்.
சரி, கொடுத்துருங்க. சரி.
ஆசிகா அவர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டேனியல் ராஜா அவர்கள் வழங்குகிறார்கள்.
ஐயா, வாங்கிட்டு. ஆ, சரி, அப்படி. ஆ, அடிங்க பாருங்க. சரி.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணாச்சி டேனியல் ராஜ் அவர்களே, தமிழக மக்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு நல்ல தீர்ப்பை வழங்கியது போல் இந்திய திருநாடு முழுவதும் வழங்குவார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தாலும் கூட, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலே 40க்கு 40ஐயும் கைப்பற்றி தமிழகத்திலே இந்தியாவிலே ஒரு 40 தொகுதி குறைஞ்சதனுடைய வாயிலாக இன்றைக்கு ஆட்சியை பிடிக்க முடியாவிட்டாலும் சிறந்த எதிர்க்கட்சியாக செயல்பட்டு கடந்த 10 ஆண்டுகளில் நடந்த ஊழல்கள் எல்லாம் இந்திய மக்கள் எப்படியெல்லாம் புறக்கணிக்கப்பட்டார்கள், சர்வாதிகாரம் எப்படி தலை தூக்கியது என்பதையெல்லாம் எடுத்துக்காட்டும் விதமாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்று இந்தியாவினுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு சீரழிந்து இருக்கிறது என்பதையெல்லாம் எடுத்துக்காட்டுவதற்காக ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றார்கள். அதை தொடர்ந்து நிறைவேற்றுவோம். தமிழகத்திலே 40 தொகுதியை கைப்பற்றியது போல் இந்தியா முழுவதும் கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். ஏழை எளிய மக்களுக்கு தலைவர்களுடைய இந்த நன்னாளில் தொடர்ந்து நலத்திட்டங்களை வழங்கி கொண்டாடுவோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பு.
2019ஆம் ஆண்டு தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அருமை சகோதரர் குமார முருகேசன் அவர்களால் இந்த பகுதியிலே இதே நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற விழாவாக கொண்டாடினார்கள். அந்த விழாவிலே நாங்களெல்லாம் பங்கேற்றோம்.
மாணவ கண்மணிகளே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் ராகுல் காந்தியோட 54வது பிறந்தநாள் விழாவினை மாணவ மாணவிகளுக்கு பயன்படுகிற வகையிலே நலத்திட்ட உதவிகளாகவும் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தோழர் அருமை நண்பர் ஜேம்ஸ் அவருடைய கூட்டினை ஏற்று மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குகிற நிகழ்வாகவும் இந்த விழாவினை மாவட்ட காங்கிரசின் சார்பாக ஏற்பாடு செய்து அதில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 54வது பிறந்தநாள் விழாவை நாம் ராகுல் காந்திக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். அமர்ந்திருக்கிற மாணவ கண்மணிகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய திருநாட்டில் நமது அருமை நண்பர் டேனியல் ராஜ் சொன்னது போல 165 நாட்கள் 3000 கிலோமீட்டர் நடந்த ஒரே தலைவர் உலகத்திலேயே ராகுல் காந்தி ஒருவர் தான் என்பதை நீங்கள் எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். எதிர்கால வரலாற்றில் இப்படி ஒரு தலைவரை இந்த நாடு பெற முடியுமா என்ற கேள்வியோடு தான் இன்றைக்கு இந்திய அரசியல் பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புகிற வகையிலே இன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கம் கடந்த தேர்தலில் பலமான ஒரு எதிர்க்கட்சியான தீர்ப்பினை வழங்கியிருக்கிறார்கள் மக்கள். தொடர்ந்து இந்தியாவிலே பல்வேறு அரசியல் மாற்றங்களை தந்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய இளைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். எனவே மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கின்ற பணியிலே என்றைக்குமே காங்கிரஸ் தன்னை முழுமையாக இணைத்துக் கொள்ளும். அதிலும் குறிப்பாக நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மக்களுக்காகவே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற, பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு தலைவர் என்ற காரணத்தினால் இன்றைக்கு அவருடைய பிறந்தநாள் விழாவிலே இந்தியா முழுமையும் பல்வேறு நிகழ்வு நடத்தி கொண்டிருக்கிற வேளையில் இங்கே அருமை தம்பி குமார முருகேசனுடைய ஏற்பாட்டிலே இந்த ஒரு சிறிய விழா இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பிறந்தநாள் விழாவிலே அவரை நாம் போற்றி வாழ்த்துவது இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கு சிறப்பான ஒரு அம்சமாக இருக்க முடியும். ஜனநாயகத்தை காக்கின்ற காவலனாகத்தான், நம்மில் ஒருவராகத்தான் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிற தலைவர் தான் ராகுல் காந்தி என்பதை நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். அந்த தலைமையில் இருக்கக்கூடிய ஈர்ப்பின் வாயிலாகத்தான் இன்றைக்கு இளைஞர்கள் ரெனீஸ் போன்ற தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தை தன்னை இணைக்கிறார் என்று சொன்னால் ராகுல் காந்தி தலைமைக்கு இருக்கிற ஈர்ப்பு என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே அந்த தலைமை இந்த இயக்கத்திற்கு வலு சேர்க்கும். நாங்கள் கடந்து வந்த அரசியல் பாதை என்பதை இங்கே அமர்ந்திருக்கிற அருமை நண்பர் டேனியல்ராஜ் அவருக்கோ, சொல்லேண்டி அவருக்கோ, பெட்டின் அவர்களுக்கோ அல்லது இன்றைக்கு நடக்கிற அரசியல் பாதை என்பது ஒரு புதிய உத்வேகத்தோடு மக்கள் பிரச்சனைகளை அணுகக்கூடிய.
ராகுல் காந்தி புகழ் பாடுவோம், அவர் கரத்தை பலப்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
1வது வார்டு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடந்தேறியது. இவ்விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி தந்த மாநகர் மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் திரு முரளிதரன் அவர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்க தோழர்களுக்கும்
குமார முருகேசன் குடும்பத்தினர்
மற்றும் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக்
என்ன கொஞ்சம் சேர்ந்து வேணா உள்ளே வாங்கண்ணே. என்ன நேரம் என்னங்க?
எடுமா.
நான் அப்படியே வாங்க, ஒரு நிமிஷம். அது இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். ஐயா அப்படியே இருக்கட்டும். ஐயா சேர்ந்து ஐயா.
இந்த பையனுக்கு கொடுக்கவா?
ஆ இங்கே வரேன் வரேன். ஆ கொடுங்க யார்கிட்ட. ஆ சரி, அடுத்த ஆள்.
சரி,
ஆ சரி, ராஜண்ணா கொஞ்சம் முன்னாடி. ஆ அப்படி இருங்க, இங்கே முன்னாடி வாங்க. ஆ அப்படி இருங்க.
சரி,
சரி சரி
தம்பி மிட்டாய் மிட்டாய் தானே, மிட்டாய் தானே.
சரி, வேறு யாராவது? அக்கா இங்கிட்டு திரும்புங்க. ஆ அப்படி திரும்புங்க. ஆ சரி,
சரி, நீ இப்படியா கிஃப்ட் வந்துடு.
உள்ளே சேர்ந்து அங்கிட்டு தள்ளி வாயா.
இந்தாங்க இந்தாங்க. அடுத்து வாங்கம்மா. எங்க வாங்க,
சின்ன பிள்ளைய தூக்குங்க.
அங்க பாருங்க. அடுத்து ஏங்க வாங்க, முதல்ல பிள்ளைங்களுக்குலாம் வாங்கிக்கோங்க.
வாங்க வாங்க வாங்க, ஒருத்தர் வாங்க.
அடுத்து வாங்க. இந்தாங்க. டென்னிஸ் முன்னாடி சரி, நாராயணசாமி வாங்க.
ஆ.
விஜயராஜ், விஜயராஜ் சின்ன காலை சுப்பிரமணியன் வாங்க.
எல்லாம் இதுக்கு ஒன்றா.
நாலஞ்சு மாசத்துல அவர் திரும்ப அவர் என்ன செய்ய போறாரு? பிரதம மந்திரியா ஆவார். அதுல மாற்று கருத்து கிடையாது. அவருக்கு இன்னைக்கு யாருக்கு? ராகுல் காந்தி. யார் பார்த்துருக்கீங்களா? அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். சரியா? இல்லாம நம்ம நல்லா ப்ரேயர் பண்ணணும்ல அவருக்காக. நல்லா உடல் சுகம் கொடுக்கணும். அவங்க கட்சி காங்கிரஸ் கட்சியானது நல்லா இருக்கணும். நிறைய இடங்களை பெற்று வர்ற சட்டமன்றத்தில் நிறைய இடங்களை பெறணும். சீக்கிரமாக நாட்டை கைப்பற்றணும். அப்பதான் நாடு உருப்படும். சரியா? நாடு அப்பதான் உருப்படும். அதனால எல்லாம் சேர்த்து நம்ம இன்னைக்கு வேண்டிக்கிறோம். எல்லாம் கண்ணை மூடு. சொல்லு, ப்ரேயர் சொல்லு.
அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வை வந்து உங்களோட நாங்களும் இந்த ராகுல் காந்தி பிறந்த நாளை கொண்டாடுறதுல எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த நிகழ்வை ஏற்பாடு செஞ்சு எங்களுக்கு உதவுன தந்தை ஜான் பென்சன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை.
இங்கே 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 ராகுல், கொஞ்சம் முன்னாடி. ஆ, ரைட். ராகுல், அப்படிங்க பாரு ராகுல்.